சனியின் ஆதிக்கம் கொண்ட 8, 17, 26 இந்த தேதிகளில் பிறந்தவர்களோ அல்லது அந்த 8ங்கிற ஆதிக்கம் உங்கள் பிறந்த தேதியின் கூட்டு எண்ணில் இருந்தாலோ நீங்கள் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். 4, 13, 22, 31 இந்த தேதிகளில் பிறந்தவர்களும் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இவர்கள் எல்லாருக்குமே இயல்புலேயே பார்த்தீங்கன்னா கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகிக்கிட்டே இருக்கும். ஒரு இடத்தை நோக்கி தள்ளும். அந்த இடத்துல வந்து அவங்க வந்து கண்டிப்பாக இன்ட்ரெஸ்ட்டுக்கே நீங்கள் கடன் வாங்குறீங்கன்னே வச்சுக்கோமே. பட் இன்றைக்கி எத்தனை பேர் வந்து தற்கொலை வரைக்கும் போகிறாங்க அது மாதிரி போய் மாட்டிக்கிட்டு. ஸோ உங்களுடைய தேவை கருதி அந்த தேவைக்குரிய பணத்திலையும் திட்டமிடும் பொழுதே கம்மியான செலவுக்கு திட்டமிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை. பட் அகலக்கால் வைக்கும்போது தான் பெரிய அளவுக்கு மாட்டிக்கிறாங்க. இல்லை நான் நிறைய சம்பாதிக்கணும், குறைந்த காலத்தில் நிறைய வருமானம் நான் பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டு இறங்குனீங்கன்னு வைங்க, தற்போது இருக்கிற சிக்கல்கள்லேருந்து நீங்கள் மீண்டு வரணும். அதற்கு உங்களுடைய பெயர் கை கொடுக்கும். உங்கள் பெயரில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அல்ஃபபெட்டுமே ஒவ்வொரு வைப்ரேஷனை கொண்டது. அந்த பெயர்லையுமே இப்போ நான் சொன்ன எண்கள் வந்து இடம்பெற்றுவிடக்கூடாது. டிவோட்டி நேஷன் சேனல் நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். என்னுடைய பதிவுக்கு நிறைய ஆதரவு கொடுத்துட்டு வரீங்க, மிக்க நன்றி. உங்களுடைய கேள்விகள் எதுவாக இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் உங்கள் டேட் ஆஃப் பர்த்து நேமெல்லாம் அனுப்பிச்சு கேட்குறீங்க. என்னால் முடிந்த நேரங்களில் எல்லாருக்குமே நான் டீட்டெயில் அனுப்புகிறேன். முடிந்தவரை நீங்கள் அது மாதிரி அனுப்பும்போது நம்ம டிவோட்டி நேஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிவிடுங்க. அப்போ தான் எனக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்க முடியும். இப்போ இந்த பதிவுலேயும் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் நம்ம பார்க்க போகிறோம். நான் எப்போதுமே சொல்வது, ஒரு பதிவை வந்து முழுசாக பாருங்கள், உங்களுக்கு நிறைய தகவல்கள் உங்களுக்கு தெரிய வரும். பாதியிலே நீங்கள் கட் பண்ணிட்டு போகும்போது சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு பிடிபடாமலே போயிடும். நம்ம அடிப்படையாக லைஃப்பில் வெற்றி பெறுவதற்கான அத்தனை சூட்சுமங்களும் இதில் நான் சொல்வதாக இருக்க, தொடர்ந்து நம்ம பதிவை முழுமையாக பாருங்கள். ஒரு மனிதன், தனிப்பட்ட மனிதன் வந்து வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு போராடும் பொழுது அவங்களுக்கு ஃபினான்ஷியலாக எந்த ஒரு தடையும் இல்லாத போது மட்டுமே அவங்களால மோட்டிவேட்டடாக ஓட முடியும், வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். ஆனால் இன்றைக்கி உலகம் அப்படி இருக்கான்னு பார்த்தா பொருளாதார சிக்கல்கள் இல்லாத மனிதர்களே இல்லைங்கிற அளவுக்கு தான் எல்லாருமே வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு உலகத்தில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரி ஒரு உலகத்தில் வாழக்கூடிய நமக்கு ஒரு விஷயம் வந்து புரிந்து கொள்ளணும். எண்கணித ரீதியாக ஒரு சிலர் மட்டுமே மிகவும் அதிகம் பாதிப்புகளுக்கு உள்ளாகிறாங்க. இது ஒரு தகவலாக நீங்கள் தெரிந்து கொண்டு உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் ஆகட்டும் அல்லது உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் ஆகட்டும், அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து, அவங்களுடைய நேம் நம்பர்ஸ் இந்த மாதிரி அமைஞ்சிருந்துச்சுன்னா அவங்களுக்கு இதை நீங்கள் ஃபார்வர்ட் பண்ணலாம். உங்களுக்குமே கூட அது மாதிரி இருந்துச்சுன்னா இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். அது என்ன ஒரு சாரார் மட்டுமே பாதிக்கப்படுறாங்க சார் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அதற்கு எண் கணிதம் விடை தருது.
இப்போ யாருக்கெல்லாம் வந்து ஃபினான்ஷியலாக வந்து நிறையா பிரச்சனைகள் உருவாகி இருக்கும் அல்லது ஃபேஸ் பண்ண முடியாத அளவுக்கு போய் சிக்கியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அவர்களுடைய பிறந்த தேதியில் 7, 16, 25 இருக்கும். பிறந்த தேதியோ பிறந்த தேதியின் கூட்டு எண்ணோ இதில் இந்த எண்கள்லாம் சம்மந்தப்பட்டிருக்கும். இப்போ நான் சொல்ல போகிற எண்கள்லாம் இந்த பிறந்த தேதியின் கூட்டு எண் எப்படி பார்க்கணும்னு சொன்னால், இப்போ உதாரணத்திற்கு 1/1/2023ன்னு வச்சுக்கோங்களேன். இதில் ஒவ்வொரு நம்பர் பக்கத்துலேயும் ப்ளஸ் போட்டுக்கோங்க. இது உங்கள் டேட் ஆஃப் பர்த்தாக நீங்கள் எழுதுறீங்கன்னா அந்த இந்த டேட் ஆஃப் பர்த்தில் ஒவ்வொரு நம்பர் பக்கத்துலேயும் ப்ளஸ் போட்டுக்கோங்க. வரக்கூடிய கூட்டுத்தொகையும் ஒன்றோட ஒன்று கூட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நம்பர் கிடைக்கும். அதுதான் கூட்டு எண். இப்போ நான் முந்தின சொன்ன உதாரணத்தில் 1/1/2023 தேதி மாத்திரம் எடுத்துக்கிட்டால் 1ஆம் எண்ணுன்னு ஒரு எண் கிடைக்குது. கூட்டு எண்ணுன்னு பார்க்கும்பொழுது உங்களுக்கு 9ஆம் எண் கிடைக்கும். ஸோ இந்த 1ம் 9ம் சேர்ந்து தான் பலன் தரும். இது வந்து தேதியாகவும் இருக்கலாம், கூட்டு எண்ணாகவும் இருக்கலாம். உங்கள் வாழ்க்கையில் 7ஆம் எண் சம்மந்தப்பட்டிருந்துச்சுன்னா நீங்கள் பொருளாதார விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும்னு புரிஞ்சுக்கோங்க. அதற்கு அடுத்தபடியாக 8ஆம் எண், சனியின் ஆதிக்கம் கொண்ட 8, 17, 26 இந்த தேதிகளில் பிறந்தவர்களோ அல்லது அந்த 8ங்கிற ஆதிக்கம் உங்கள் பிறந்த தேதியின் கூட்டு எண்ணில் இருந்தாலோ நீங்கள் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஸ்பெகுலேஷன்னு சொல்லக்கூடிய அந்த யூக வணிகம்னு சொல்லக்கூடிய ஷேர் ட்ரேடிங்லலாம் நீங்கள் அதிகமாக முதலீடு பண்ணிடக்கூடாது. ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இப்போ நான் சொல்லக்கூடிய எல்லா எண்களுக்குமே அது பொருந்தும். அதே போல் 4, 13, 22, 31 இந்த தேதிகளில் பிறந்தவர்களும் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இவர்கள் எல்லாருக்குமே இயல்புலேயே பார்த்திங்கன்னா கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகிக்கிட்டே இருக்கும். லைஃப் வந்து அவங்கள அந்த மாதிரி புஷ் பண்ணும், ஒரு இடத்தை நோக்கி தள்ளும். அந்த இடத்துல வந்து அவங்க வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு மற்ற மனிதர்கள் மூலமாகவோ ஏதோ ஒரு விஷயத்தின் மூலமாக பண உதவி தேவைப்படும். அப்படி பண உதவி நீங்கள் எடுத்துக்கொள்ளும் பொழுது ஃபினான்ஷியல் சர்வீசஸ் கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துல போய் நீங்கள் இன்ட்ரெஸ்ட்டுக்கே நீங்கள் கடன் வாங்குறீங்கன்னே வச்சுக்கோமே, நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்கள்ட்டேருந்து வாங்குறதுங்கிறது அப்புறம். பட் இன்றைக்கி எத்தனை பேர் வந்து தற்கொலை வரைக்கும் போகிறாங்க அது மாதிரி போய் மாட்டிக்கிட்டு. ஸோ உங்களுடைய தேவை கருதி அந்த தேவைக்குரிய பணத்துலையும் ரொம்ப கம்மியாக தான் நீங்கள் வந்து செலவே பண்ணணும். உங்களுக்கு ஒரு திடீர்னு வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் வந்துருச்சு, ஒரு 60,000 தேவைப்படுதுன்னா நீங்கள் உங்களுடைய செலவை 40,000க்கு பிளான் பண்ணணும். 40,000க்கு மட்டும்தான் நீங்கள் கடனே வாங்கணும். அப்போன்னா நீங்கள் தப்பிச்சிருவீங்க. இப்போ நான் சொன்ன எண்களில் 7, 16, 25, 8, 17, 26, 4, 13, 22, 31 இந்த தேதிகளில் பிறந்த எல்லாருக்குமே இது பொருந்தும். ஸோ இந்த தேதிகளில் பிறந்தவர்கள் அனைவருமே இப்போ நான் சொன்னது மாதிரி நீங்கள் திட்டமிடும் பொழுதே கம்மியான செலவுக்கு திட்டமிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை. பட் அகலக்கால் வைக்கும்போது தான் பெரிய அளவுக்கு மாட்டிக்கிறாங்க. பேராசைப்படும் பொழுதும் பெரிய அளவுக்கு மாட்டிக்கிறாங்க. இல்லை நான் நிறைய சம்பாதிக்கணும், குறைந்த காலத்தில் நிறைய வருமானம் நான் பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டு இறங்குனீங்கன்னு வைங்க, உங்களை ஒரு பெரிய பள்ளத்துக்குள்ளார போய் அதை தள்ளி விட்டுரும். ஸோ ரொம்ப ஜாக்கிரதையாக நீங்கள் இருக்கணும். இப்போ நான் சொன்ன இந்த தேதிகளை பிறந்தவர்கள் ஏற்கனவே மாட்டி கூட இருக்கலாம், லைஃப்பில் பொருளாதார சிக்கல்கள் ரீதியாக மாட்டியிருக்கலாம். இப்போ தான் நான் முதல்ல சொன்ன பாயிண்ட்டை நீங்கள் நினச்சி பார்க்கணும். லைஃப்பில் ஜெயிச்சே ஆகணும், ஒரு நல்ல இடத்துக்கு வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா தற்போது இருக்கிற சிக்கல்கள்லேருந்து நீங்கள் மீண்டு வரணும். அதற்கு உங்களுடைய பெயர் கை கொடுக்கும். உங்கள் பெயரில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அல்ஃபபெட்டுமே ஒவ்வொரு வைப்ரேஷனை கொண்டது. அந்த பெயர்லையுமே இப்போ நான் சொன்ன எண்கள் வந்து இடம்பெற்றுவிடக்கூடாது. 7ஆம் எண்ணோ, 8ஆம் எண்ணோ, 4ஆம் எண்ணோ இதெல்லாம் வந்து ரிப்பீட்டடாக வந்துச்சுன்னா அது உங்களுக்கு வந்து மேலும் மேலும் சிரமங்களை உண்டு பண்ணி கொண்டே இருக்கும். அதை வந்து நீங்கள் கிராஸ் வெரிஃபை பண்ணிக்கோங்க. இது உங்கள் நிறுவன பெயர்களுக்கு கூட வந்து இந்த எண்கள் வந்து அமைஞ்சிருந்துச்சுன்னா இப்போ நான் சொன்ன இந்த பொருளாதார நெருக்கடிகள் இயல்பாகவே நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. உங்கள் பிறந்த தேதி மட்டும்தான் கிடையாது, உங்களுடைய பெயர் என்னாகவோ நிறுவன எண்ணாகவோ கூட இது வரக்கூடாது. அப்படி இருக்கா இல்லையா, அப்படி இருந்துச்சுன்னா என்ன பண்ணுங்கிறதெல்லாம் நீங்கள் கேள்விகளாக எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விடுங்க. நேரம் கிடைக்கும்போது அதற்கான விடையை நான் பதிலை உங்களுக்கு நான் கண்டிப்பாக அனுப்பிச்சி வைக்கிறேன். இவ்வளோ நேரம் பொறுமையாக இந்த பதிவை பார்த்ததற்கு மிக்க நன்றி. நான் ஏற்கனவே சொன்னது போல் உங்களுடைய கேள்விகள் எதுவாக இருந்தாலும் என்னுடைய ஓய்வு நேரத்தில் நான் கண்டிப்பாக அதற்கான பதிலை உங்களுக்கு அனுப்புகிறேன். ஆனால் அதற்கு தேவைப்படுவது உங்களுடைய பிறந்த தேதி, உங்களுடைய பெயர், உங்கள் நிறுவனம் ஏதாச்சும் ரன் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நிறுவன பெயரையுமே நீங்கள் எனக்கு அனுப்பலாம். குழந்தைக்கு பேர் வச்சுருந்தீங்கன்னா குழந்தையுடைய பேரையும் பிறந்த தேதியும் அனுப்பி வைக்கலாம். இதெல்லாம் அனுப்பும்போது நம்ம டிவோட்டி நேஷன் சேனலை ஸ்க்ரீன்ஷாட்டை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்புங்க. அப்போ தான் நான் ப்ரையாரிட்டி கொடுத்து ஒரு 3 நாட்களுக்குள்ளார உங்களுக்கான பதிலை என்னால் அனுப்ப முடியும். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.